அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டங்கள் அண்டு நல்லவை எல்லாம் நினைக்க அவனருள் தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிர்ஷ்டங்கள் அண்டு நல்லவை எல்லாம் நிலைக்க அவனருள் தேவை. அப்போ இந்த தலைப்பு இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம், அதிர்ஷ்டங்கள் அண்டு நல்லவைகள் எல்லாம் கிடைக்கும், ஆனால் அது நிலைக்கிறதுக்கு அவன் அருள் தேவை. கிடைச்சிரும், கிடைச்சதை தக்க வைக்கிறதுக்கு போராடுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருது. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான சுக்கிரன் ஐந்து பத்து கூடைய அந்த சுக்கிரன் பத்துலேயே ஆட்சியாக இருக்கிறார். எக்ஸலண்ட்டாக இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்களும் தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள், அதன் மூலம் அந்தஸ்து மரியாதை உயர்வது, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அண்டு ஐந்து குடைய ஒண்டி ஆட்சியாக இல்லைங்க, ஆறு ஒன்பது குடைய அந்த புதனும் ஒரு த்ரீ டேஸ் தான் ஏழாம் இடத்துல இருப்பார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறதும் நல்லது தான். ஒரு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். அவரும் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். இவர் ஆட்சி, அவர் ஆட்சி உச்சம். இப்போ ஐந்து ஒன்பது குடையவர்கள் வலுக்கிறார்கள். அண்டு லக்னாதிபதி சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். அதனால தான் அதிர்ஷ்டங்கள் அண்டு நல்லவை எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த சனி பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிகவ் பண்ண வைக்கணும். இயல்புக்கு மாறாக வித்தியாசமாக பிகவ் பண்ணி சொதப்பி விட்டுருவீங்க, ஜாக்கிரதை. அண்டு மூணாம் இடத்தில் ராகு இருப்பது அண்டு ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பது, இது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கிறப்ப அதிரடியான முயற்சிகள், ஒரு எதற்கும் பயப்படாமல் துணிச்சலோடு பார்த்துக்கலாம் அப்படின்னு செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். ஆனால் கோள் வக்ரம் பெற்றிருக்கப்ப அது அவன் அருள் தேவை. ஒரு மெடிடேட்லாம் பண்ணிவிட்டு அப்படியே சமநிலையில் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி உங்கள் அறியாமை வெளிப்பட்டுரும். ஏன்னா லக்னாதிபதி ராசிதிபதி ஆட்சினாலும் அவர் லக்னத்தில் ஆட்சி ஆகலை, இரண்டாம் இடத்துல ஆட்சி ஆகிறார். இரண்டு ஏழுங்கிறது பொதுவில் கொஞ்சம் சுமாரான பாவகங்கள், மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய பாவகங்கள்பாங்க. ரெண்டில் இருக்கிறப்ப உணர்ச்சி வசப்பட்டு குளறிப்பிடி உளறி பிடுவீங்க, குளறல் உளறல் அந்த இது வந்துடும், ஜாக்கிரதை. அண்டு குரு பகவானும் யோகமாக இருக்கிறார். மூணு பன்னெண்டு குடையவன், உங்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடியவன். ஆனால் கோச்சார ரீதியாக நல்ல பொசிஷனில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது சூப்பர். ஏன்னா சுபர்கள் ஓரளவு சோதனைகள் பிரச்சனைகளை கொடுத்தாலும் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் கோச்சார ரீதியாக ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. இப்போ புத்தியில் தடுமாற்றம், பிரச்சனை, குழப்பம்லாம் வருங்கிறதால தான் அவன் அருள் தேவைன்ட்டேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார், உங்கள் லக்னம் ராசியையும் பார்க்கிறார். அதனால் புகழ் மரியாதையோடையே லாபம்லாம் கிடைக்கும். நீங்கள் சாஃப்டாகிக்கணும். நீங்கள் இப்படி ஈகோவாக வெளி ஒரு செயல்பட்டீங்க, உங்களை வெளிப்படுத்தி கொண்டீங்கன்னா அறியாமை தான் வெளிப்படும், ஜாக்கிரதை. அண்டு உங்களுக்கு நாலு பதினொன்று கூடிய, அதாவது பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறவர் ஆறாம் இடத்துல மறையிறது ஒரு வகையில் சிறப்புங்க. இருந்தாலும் உங்கள் செயல்பாடுகளில் சில பாதகங்கள், பிரச்சனைகள், அதிரடி. ஏன்னா பாவிகள் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப எதிரிக்கு மார்பில் ஆணிம்பாங்க. மற்றவங்க எதிரிகள் அடங்குவர். அடங்குறப்ப அவன் பயப்படுறான்னு சொல்லி இந்த இந்த அதாவது ஓ உதாரணத்துக்கு சொல்லுகிற ஓடுற நாயை விரட்டும் மற்ற நாய். அந்த நாய் நின்றுடுச்சு அப்படின்னா அந்த நாயை ஸ்டாப் ஆகிடும். அது மாதிரி ஒரு உதாரணத்துக்காக நான் அதை சொல்கிறேன். மற்றவங்க பயப்படுறாங்கங்கிறப்ப சில மக்கள், சில மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பயப்படுறானா அவனை இன்னும் ரெண்டு இழுப்பு இழுட்டா, அவனை இன்னும் கொஞ்சம் விரட்டுறா அப்படின்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் கவனம் தேவை. அதனால தான் அவன் அருள் தேவைன்ட்டேன். இது மாதிரிலாம் ஏதாவது பண்ணி சொதப்பிடக்கூடாது அப்படின்னு. அண்டு உங்களுக்கு பத்து ஒன்பது ரெண்டு வலுக்கிறது மிகவும் சிறப்பு. நல்லவை எல்லாம் கிடைக்கும்ன்ட்டு பாருங்க. அதை நிலைக்கிறதுக்கு தான் அவன் அருள் தேவைன்னா லக்னாதிபதி வக்ரம் அண்டு குரு பகவான் ஐந்தில் இருக்கிறப்ப புத்தியில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. அண்டு எட்டு குடையவன், அதாவது உங்கள் லக்னம் ராசிக்கு எதிர்பாராத விளைவுகள், கண்டங்கள், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதில் லைட்டாக காரகோ பாவனாஸ்தின்னு வரும். அதாவது தந்தை போன்று உள்ளவங்க, உங்களுக்கு மேலதிகாரிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்க வழியாலாம் சில பாதகங்களை, பிரச்சனைகளை நீங்கள் எதிர்பாராத விளைவுகளை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் அவன் அருள் தேவைன்னு. இப்போ ஒன்பதாம் இடம் வழுக்குது அப்படின்னாலே நல்ல மெடிடேட் பண்ணிங்கன்னா பக்குன்னு பற்றிக்கும். மெடிடேஷன் அந்த பவர் பக்காவாக ஏறும். உங்களை நீங்கள் உணர முடியும். வெளியில் உள்ள அந்த டம்மி பீஸ் மறைஞ்சிருவார், உள்ளே உள்ள அந்த சூப்பர் ஸ்டார் வெளியில் வருவார். அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். கண்டிப்பாக மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் பண்ணிக்கணும். மெடிடேஷன் பண்ணல அப்படின்னா எட்டாம் இடத்ததிபதி ஒன்பதில் இருக்கிறப்ப நீங்கள் புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், பெரிய நிபுணத்துவத்தை வெளிப்படுத்துவோம். ஏன்னா அந்த புதனும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு த்ரீ டேஸ் தான் ஏழாம் இடத்துல இருப்பார், அப்புறம் உச்சமாயிடுவார்ன்ட்டு பாருங்க, ஆட்சி உச்சமாக. நல்ல யோகம் புகழ் வர்றதை தடார உங்கள் திமிரு, உங்கள் ஆணவம், அகங்காரமாக பிஹேவ் பண்ணி உங்கள் அறியாமையை வெளிப்படுத்தி அதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக இருக்காருங்க. அடுத்து பதினோராம் பதினோராம் இடம் வருவார். அது நல்லது தானே சார் அப்படின்னா, அப்படியே நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா அந்த லாஸ்ட் செவன் டேஸ் தான். ஸோ பதிமூணு வரைக்குமே ரொம்ப தான் நல்லா இருக்கார், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். லாஸ்ட் செவன் டேஸ் தான். ஏன்னா இந்த செப்டம்பர் இருபதுலேருந்து அக்டோபர் இருபது வரைக்கும் பலன் சொல்கிறப்ப செவன் டேஸ்னாக்கா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாள் நல்லா தான் இருக்கார். பதினோராம் இடம் வர்றதும் நல்லது தான். நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு பெரிய எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாமல், பேராசையோடு செயல்படாமல், பேராசையாக உங்களுடைய முயற்சிகளோ செயல்பாடோ இருந்தால் தான் பிரச்சனை வரும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். சூரியனும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்ததிபதி பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒன்பதில் இருக்கார். இந்த ஒன்பதில் இருக்கிற கோள் நன்மையை தான் செய்யணும். ஆனால் அவன் எட்டாம் இடத்ததிபதிங்கிறதால கொஞ்சம் டக்குன்னு மா உணர்ச்சி வசப்பட்டு எதிர்பாராமல் ஏதாவது பிஹேவ் பண்ணிடுவீங்க. அதுக்கு அது அது மாதிரி கண்டிப்பாக நடக்குங்கிற மாதிரி உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு எல்லாம் கடவுள் அருள் அப்படின்ட்டு, ஏன்னா நல்லது கிடைக்கிறப்ப அதிர்ஷ்டங்கள் நல்லவை எல்லாம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கர்வம் வரும், ஒரு திமிரு வரும், ஒரு லெதார்ஜிக்காக புரியாமல் விரயங்களை ஏற்படுத்துறது, என்னமோ அதுக்கு தான் சொல்லுவாங்க, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியிலையும் கொடை பிடிப்பான், கொடை பிடிச்சிட்டு நிற்பான் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஓவராக நீங்கள் உங்கள் அறியாமையை வெளிப்படுத்திடுவீங்க. நீங்கள் என்னமோ பெருமை கிடைக்கும்னு செஞ்சு சிறுமையை வரவழைத்து கொள்வது போல் இருக்கும். அதுக்கு தான் அவன் அதெல்லாம் கிடைச்சதை தக்க வைக்கணும்ல, எல்லாத்தையும் இழந்துப்பிட்டீங்கன்னா பெருமை, புகழ், மரியாதை இன்னும் பேராசையோடு செயல்பட்டு பாதகங்களை வரவழைச்சிக்குவீங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு உங்கள் உங்கள் லக்னம் ராசிங்கிறது சரராசி, சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகம். லாஸ்ட்டு செவன் டேஸு இருபத்தி மூணு நாளில் கிடைச்சதை இந்த லாஸ்ட்டு ஒரு ஒரு வாரத்தில் அப்படியே காலி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் உங்களுக்கு அந்த அது அந்த தலைப்பு கொடுத்துருக்கிறது, அறிவுறுத்தல் கொடுத்துருக்கிறதே அதிர்ஷ்டங்கள் அண்டு நல்லவை எல்லாம் நிலைக்க அவனருள் தேவைன்னு. நல்லா மெடிடேட், அவன் அருள் தேவைனாலே மெடிடேட் பண்ணணும், அப்போ தான் அவன் அருள் கிடைக்கும். கிடைச்சிச்சின்னா தான் சமநிலையில் இருப்பீங்க. இல்லாட்டி குடியாடுற போல் பேசுறது, உணர்ச்சி வசப்பட்டு உங்களை நீங்கள் வெளிப்படுத்துறது உங்கள் செயல்பாடுகளில். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அண்டு பெரிய பேராசையோடு செயல்பட்டு வந்ததை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதை மனசில் வச்சுக்கணும். அதுக்காக தான் படித்து படித்து எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு சொல்லி இந்த ஜெப தியானத்தை சொல்லுவேன் Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்க, மற்றவங்கள்ட்ட குருமார்கள்ட்ட தீட்சை வாங்கி பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதை அதை தொடர்ச்சியாக செய்யணும். ஏன்னா ஒரு விஷயமா இந்த ஆன்ம சாதனையெல்லாம் பண்ணுறப்ப அடிக்கடி மாற்றி மாற்றிட்டு இருக்கக்கூடாது. ஒரே இடத்துலையே நோண்டணும், அப்போ தான் தண்ணி வரும். ஒரே பயிற்சியை தீவிரமாக நல்ல முயற்சியோடு பண்ணணும். இந்த முயற்சியும் பயிற்சியும் கிடைக்கிறப்ப ரிசல்ட்டு கண்டிப்பாக வந்துடும். ஸோ அப்படி பண்ணுறப்ப தான் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். பெரியவங்கள்ட்ட முறைச்சிக்காதீங்க. ஏன்னா கேதுவும் மூணு, ராகு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறது, கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு மிஸ்ர பலன்தான். மூணு நல்லது, சூப்பர். ராகு நல்லது பண்ணுவார், ராகு சனியை போன்று வேலை பார்க்கக்கூடியவர். ஆனால் பாதகாதிபதி போல வேலை பார்க்கக்கூடிய அந்த கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். நல்லா மெடிடேட் பண்ணீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லாட்டி ஏதாவது குளறுபடி பண்ணி புகழ் வரும், மரியாதை வரும், நம்மளை மற்றவங்க மதிப்பாங்கன்னு ஏதாவது செஞ்சு அறியாமையை வெளிப்படுத்தி புகழுக்கு பதிலாக, அதான் பெருமைக்கு பதிலாக சிறுமையை அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். இதில் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பெரிய அளவுக்கு அந்த நிலைக்கிறதுக்கு வேறு யாரும் கெடுதல் கிடையாதுங்க. ஏன்னா குரு பகவானும் யோகத்தில் தான் இருக்கார். மெயின் கோள்கள் ஓரளவு நல்லா இருக்குது. பட் ஏழரையில் இருக்கீங்க, அதை பார்த்துக்கணும். சனி பகவான் டெம்பரவரியாக தான் இந்த உங்களுக்கு ஒரு பேரை கெடுக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை, தனத்தில் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அதுக்கு கொஞ்சம் லீவ் விட்டுருப்பார். இப்போ ஓரளவு தன வருவாய் வர மாதிரி. ஏன்னா வக்ரம் பெற்ற வக்ரம் பெற்றிருக்கிறப்ப நல்லா இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப அது பாதச்சனியாக இருக்கிறப்ப நெருக்கடிகள், பிரச்சனைகள் உங்களை உணர வைப்பார். நீங்கள் யாருன்னு பேரு புகழை கிடைக்கிறது, தனத்தை கெடுக்கிறது, காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி, ரொம்ப வீக் ஆகிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவார். பட் அந்த சனி பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி போகிறப்ப நல்லது பண்ணிட்டு போயிடுவார். ஸோ சனி பகவானும் வீக்காக இருக்கார். இதை உணர்ந்து நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள் அண்டு நல்லவை எல்லாம் நிலைக்கும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.